கோவை இக்கரை போலுவாம்பட்டி கிராமத்தில் எரியூட்டு தகன மேடை ஈஷா பவுண்டேஷன் நிறுவனத்தால் அமைக்கப்பட்டு வருவதை ரத்து செய்ய கோரி அனைத்து அமைப்பினரும் மனு அளிக்க உள்ளனர். கோவை காந்திபுரம் பகுதியில் உள்ள பெரியார் படிப்பகத்தில் வெள்ளிங்கிரி மலை பாதுகாப்பு சங்க தலைவர் பேராசிரியர் காமராஜ் செய்தியாளர்கள் சந்திப்பில் கூறுகையில், அங்குள்ள மக்கள் மேற்படி கிராமத்தில் விவசாயம் மற்றும் பழங்குடி மக்கள் பாத்தியப்பட்ட விவசாய பூமியில் விவசாயம் செய்தும் குடும்பத்தினருடன் வாழும் மக்கள் மேற்படி கிராமத்தில் தொன்று தொட்டு மூதாதையர் காலம் முதற்கொண்டு குடியிருந்தும் விவசாயம் செய்து வாழ்க்கை நடத்தி வருகிறார்கள். மேற்படி கிராம விவசாய பூமிகள் அவர்களது பூர்வீக சொத்தாகும். இந்நிலையில் அவர்கள் கிராமத்தின் மத்திய பகுதியில் ஈஷா பவுண்டேஷன் நிறுவனம் மேற்படி எரியூட்டு தகன மேடை அமைத்து வருகிறது. மேற்படி தகன மேடையானது அந்த கிராம குடியிருப்பு வாசியான சுப்பிரமணியம் அவர்கள் குடியிருந்து வரும் வீட்டு காம்பவுண்ட் சுவரை ஒட்டி ஈஷா பவுண்டேஷன் அவர்களால் அமைக்கப்பட்டு வருகிறது. இதனை உடனடியாக ரத்து செய்ய கோரி புகார் மனு கடிதத்தை துணை இயக்குனர், கோட்டாட்சியர், வட்டாட்சியர், கிராம நிர்வாக அதிகாரி, போலுவாம்பட்டி பஞ்சாயத்து தலைவர், போலுவாம்பட்டி பஞ்சாயத்து துணைத் தலைவர், காவல்துறை கண்காணிப்பாளர், ஆலந்துறை காவல் ஆய்வாளர் என அனைவருக்கும் கடிதம் மூலம் புகார் மனு அனுப்பியுள்ளதாகவும், மேலும் கோவை மாவட்ட ஆட்சியரிடம் சமூக மற்றும் சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் மற்றும் வெள்ளிங்கிரி மலை பாதுகாப்பு சங்கம், தந்தை பெரியார் திராவிடர் கழகம், தமிழ் புலிகள், ஆதி தமிழர் பேரவை, திராவிட தமிழர் கட்சி, தமிழ்நாடு திராவிட சுயமரியாதை கழகம் என பல்வேறு அமைப்புகள் இணைந்து புகார் மனு அளிக்க உள்ளதாக தெரிவித்தார்.
இந்தியா புகழ், ரெக்கார்ட் டான்ஸ் புகழ், ஆன்மீகம் என்ற பெயரில் நொய்யலை பாழாக்கி நொய்யல் முகத்துவாரத்திலேயே யானை வாழ்விடத்திலேயே ஆசிரமம் அமைத்து கோவையில் உள்ள 3 போகம் நெல் விளையும் பூமியெல்லாம் மண்ணை காப்போம் மயிரை காப்போம் என்று சொல்லிவிட்டு விளைநிலங்களை கட்டாந்தரையாக்கி பாழாக்கி வரும் ஈசா யோகா மையத்தில் தற்போது அதிர்ச்சியூட்டும் நிகழ்ச்சி என்னவென்றால், ஒரு எரியூட்டும் தகனத்தை அங்கே அமைத்து கொண்டு வருகிறார்கள். எதற்காக அமைக்கிறார்கள் என்றால் தெரியவில்லை. பொதுமக்களிடம் கருத்து கேட்டு அதன் பின் தான் அமைக்க வேண்டும். அவர்களுக்கு வேண்டியவர்களை மட்டும் வச்சு அவங்க ஒரு அனுமதியை வாங்கி இன்று கட்டடம் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இதை யாருக்கு எதிர்க்க எரிக்க என்று தெரியவில்லை. கேட்டால் மலைவாழ் மக்களுக்காக இந்த இடுகா தகன மேடை அமைக்கிறோம் என்று சொல்கிறார்கள். பக்கத்தில் உள்ள முள்ளங்காடு, முட்டத்து வயல், இங்கெல்லாம் அங்கே இடுகாடு இருக்குது. பக்கத்தில் இக்கரை போலவம்பட்டியிலே இடுகாடு இருக்குது. செம்மேடில் எடுத்துட்டால் இடுகாடு இருக்குது, சுடுகாடு இருக்குது, மத்திரவாயபுரத்தில் இருக்குது, தொண்டாமுத்தூரில் இருக்குது. இப்படி எல்லா இடத்துலையும் இருக்கும்போது ஜக்கி வந்து சாமியாருக்கு எதுக்கு அங்கே இடுகாடு வேணும்? இது எப்படி கவர்மெண்ட்டில் அனுமதி கொடுத்தா, பஞ்சாயத்துலேருந்து அனுமதி கொடுத்து பொல்யூஷன் கண்ட்ரோட அதை அப்ரூவ் பண்ணியிருக்காங்க மாசு கட்டுப்பாட்டு வாரியமும். அதை எதிர்த்து தான் இந்த பெரியார் இயக்கங்கள், அம்பேத்கர் இயக்கங்கள்லாம் நாங்கள் இன்றைக்கி ஈசா கூட்டு எதிர்ப்பு கூட்டமைப்பு சார்பாக நாங்கள் மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு இந்த அமைப்புகள் மூலமாக ஒரு புகார் உடனடியாக இதை ரத்து செய்யணும்னு சொல்லி கேட்டுக்கிறோம். பொதுமக்கள்கிட்ட எந்த இதையும் கேட்கல. அதனால் அந்த சமூக சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள்லாம் சேர்ந்து இந்த எதிர்ப்பு மனுவை மாவட்ட ஆட்சித்தலைவர்களுக்கும் அரசு அதிகாரிகளுக்கெல்லாம் கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கோம்.